அனைவருக்கும் அன்பின் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிதாய் பிறந்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவருக்கும் புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஆண்டு மானுட சமூகத்திற்கு புத்துணர்வையும் புத்தெழுச்சியையும் வழங்க வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். குமரி மாவட்டம் புதியன படைப்பதில் எப்பொழுதுமே எழுச்சியுள்ள ஒரு மாவட்டமாக இருந்து வருகிறது. இம்மாவட்டம் முழுவதும் உள்ள மக்கள் புதியன படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் எழுச்சியுள்ளவர்களாக இருக்கிறார்கள். பிறந்திருக்கிற இந்த புதிய ஆண்டில் இந்த மாவட்டம் இன்னும் சிறந்ததை கண்டெடுக்க வேண்டும், சிகரத்தை தொட்டு நிற்க வேண்டும், வளமையான வல்லமை உள்ள ஒரு மாவட்டமாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஒரு சமூகம் வளமையான வல்லமை உள்ள சமூகமாக மாற வேண்டும் என்றால் சிந்தனை திறன் அதிகம் தேவைப்படுகிறது. எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிறியோர் முதல் பெரியோர் வரை இந்த மாவட்டத்திற்காக அதிகம் சிந்திக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சிந்தனை வளம் பெருக்கெடுக்கிற பொழுது செயல்திறன் மேம்பாட்டு அடைகிறது. செயல்திறன் மேம்பாட்டு அடைகின்ற பொழுது வாழ்வு திறன் அதிகரிக்கிறது. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இந்த மாவட்டத்தினுடைய இயற்கையும் இயல்பும் அழியாமல் இருக்க வேண்டுமென்றால் தேவைப்படுகின்ற ஒன்றாக கருதுகிறேன். இதையே வளர்த்தெடுக்க நாம் எல்லாரும் இணைந்து உழைக்க வேண்டும். மதங்களை கடந்த மனிதநேயம் போற்றப்பட வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும் என்ற உயர்வான எண்ணங்கள் ஊரெங்கும் பரப்பப்பட வேண்டும். எல்லோரும் இணைந்து இயங்குகின்ற ஆற்றல் மிகு தன்மைகள் ஒவ்வொரு நிலையிலும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் இன்றி ஏற்றமிகு ஒரு சமூகம் உருவெடுக்க எல்லோரும் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். குமரிக்கென ஒரு அழகு இருக்கிறது, குமரி மாவட்டத்திற்கென ஒரு தொன்மை இருக்கிறது, குமரி மாவட்டத்திற்கென ஒரு வளம் இருக்கிறது. இவை யாவும் சிதைக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்த புதிய ஆண்டில் வாழ்த்துகிறேன். மானுட சமூகம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எல்லோரும் ஒன்று என்ற ஒரு பார்வை நம் எல்லோரிடமும் இருக்க வேண்டும். வால்ட் வில்மன் என்ற அறிஞர் சொல்லுகிறார், புல்லின் பணி வானில் இருக்கிற நட்சத்திரத்தின் பணியை விட குறைந்தது அல்ல. அதே போன்றுதான் மனிதர்கள் என்ற நிலையில் ஒவ்வொரு மனிதருடைய பணியும் முக்கியமானது. எனவே இந்த குமரி மாவட்டத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருவருடைய பணியும் போற்றி பெருமைப்படுத்தப்பட வேண்டும். அதன் வழியாக இந்த மாவட்டம் பெருமைக்குரிய ஒன்றாக மாற வேண்டும். நம்முடைய மாவட்டத்தில் கல்வியாளர்கள் ஏராளம் இருக்கிறார்கள், கருணை உள்ளம் படைத்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள், மாண்புமிக்க செயல்களை முன்னெடுக்கிற ஏராளம் பெரியவர்கள் இருக்கிறார்கள். எனினும் இளைய தலைமுறை எழுச்சி உள்ளதாக இருக்க வேண்டும். ஆனால் சின்னதாய் சில என இளைய சமூகம் போதைப் பொருளுக்கு அடிமைப்படுத்தப்பட்டு கிடப்பதால் ஆபத்து முன்னிறுத்தப்படுகிறது. அந்த ஆபத்து அறவே அழித்தொழிக்கப்பட்டு சிறப்பான காரியங்கள் முன்னெடுக்கப்பட இந்த ஆண்டு உதவியாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு நம்முடைய ஆட்சியாளர்கள், இன்னும் சமயத்தை சார்ந்து இருக்கிற தலைவர்கள், பணியாளர்கள், ஏழைகள், வறியவர்கள், வலுவானவர்கள் எல்லோரும் இணைந்து இயங்கினால் நமது மாவட்டம் அதனுடைய வளர்ச்சி மிக உன்னதமாக அமையும். அதற்கு இந்த புதிய ஆண்டில் எல்லோரும் இணைந்து சமூக பார்வையோடு, சமூக அக்கறையோடு, சமூக மாற்று பணிகளிலும் நாம் ஈடுபடுவோம். சமூகத்தில் இருக்கிற ஏழைகள் மீது கரிசனை கொள்வோம். அவர்களை ஒருபடி மேலே எழுப்பிவிட முயற்சி எடுப்போம். அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தெழுச்சியையும் புதுமையையும் இந்த சமூகத்திற்கு, இந்த குமரி மாவட்டத்திற்கு கொடுக்கும். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.